அனுபவங்கள் எவ்வளவு அதிகமாக உள்ளனவோ அவ்வளவு மேலானதாக உங்கள் வாழ்க்கை அமையும். அதுபோல அனுபவங்களால் திறமையானவர்களின் வாழ்க்கையை மேலானதாக அமைத்துக் கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும், எழுத்தறிவை போதிக்கும் கரங்களே நாட்டின் எதிர்கால அரண்கள், ஆசிரியர்களே இறைவனின் வரங்கள். இவ்வாறு நமக்கு எழுத்தறிவு போதித்த இறைவனின் வரங்களாகிய ஆசிரியர்கள் அவர்களுக்கும், ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம். இவ்வாறு தனது ஆசையை கனவுகளின் வாயிலாக லட்சியமாக்க துடிக்கும் எனதருமை மாணவ செல்வங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிலத்தடியில் ஓர் ஆயிரம் அடி தோண்டி போர் போடத் தெரிந்த நமக்கு அதே நிலத்தில் ஓர் அடி தோண்டி ஒரு மரச்செடியை நடத்தெரியாததும் சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்பதையும் மறந்தது ஏனோ? நான் விடும் மூச்சுக்காற்றில்தான் நீ வாழ்கிறாய், என்னை அழிப்பது உன்னை நீயே வதைப்பதற்கு சமம் என்று மரங்களின் புலம்பல்களை கேட்க தவறியது ஏனோ? ஒரு சில மணி நேரம் ஆக்சிஜனை தரும் மருத்துவரை கடவுளாக பார்க்கும் நாம் நம் வாழ்க்கை முழுவதும் ஆக்சிஜனை தரும் மரங்களை மறந்தே போகின்றோம். இது சரிதானா? சிந்தியுங்கள். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையது அரண். இக்குறளில் வள்ளுவர் வளமான சுற்றுச்சூழல் மனிதர்களை போர்க்கவசம் போன்று பாதுகாக்கின்றது என கூறுகிறார். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். மரத்தை வெட்டி புவியை வெப்பமாக்கினோம், நெகிழியை புதைத்து மண்ணின் வளமையை குறைத்தோம், ஓசோனில் ஓட்டையிட்டும் ஓயவில்லை. இன்றிலிருந்து மாறுவோம் இயற்கையை காத்திடவே. விடுதலை பெற்றோம், சுதந்திரமாக இருக்கிறோம். இன்றோ இயற்கையின் சீற்றத்திற்கு ஆளாகி இருக்கிறோம். இனியாவது சிந்தித்து ஒன்றிணைந்து செயல்படுவோம். தாயக மண் காத்திடவே தங்க மகனாக எழுந்துவிடு கையில் ஒரு விதையோடு. தொழிற்சாலை கழிவுகளை நீர்நிலைகளில் கலப்பதால் நீரானது மாசடைகிறது. வாகனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் நச்சு புகையினால் காற்று மாசுபடுகிறது. பசுமையான பூமி மனிதனுக்கு தரும் சிறந்த வாழ்க்கை. மரம் நடுவது, காடுகள் வளர்ப்பது, சுத்திகரிக்கப்பட்ட கழிவுகளை வெளியேற்றுவது, அதிக மாசுபாட்டை உண்டாக்கும் திட்டங்களை கைவிடுவது இவற்றால் மட்டுமே சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். இயற்கையோடு இயைந்து வாழ் என்ற பொன்மொழிக்கேற்ப இனியாவது திருந்துவோம், இயற்கையை பாதுகாப்போம். நாட்டின் தூய்மையே நமக்கெல்லாம் பெருமை என்பதை உணருங்கள்.
உண்ண உணவு தரும் பூமி, இருக்க இருப்பிடம் தரும் பூமி, உடுக்க உடை தரும் பூமி, நீ எதை தருவாய் பூமிக்கு? உன் வாழ்க்கையை நிலையாக்க பூமி சுற்றி கொண்டிருக்கிறது. சுற்றும் பூமியை செழிப்பாக்க நீ என்ன செய்கிறாய்? செயற்கையை விரும்பி இயற்கையை அழிக்கிறோம். அழிவது இயற்கை மட்டுமல்ல, நம் வாழ்க்கையும் தான். விதையை மரமாக்கு, மரத்தை வளமாக்கு, அழகு பூமியை மேலும் அழகாக்கு, பாலைவனத்தை பசுமையாக்கு, புனித பூமியை மேலும் புனிதமாக்கு. நம் சுவாசம் நீள்வதும் வீழ்வதும் மரங்களின் எண்ணிக்கையை பொறுத்தது. நீ இயற்கையை அழிப்பது சரிதான் என்றால் உன்னை இயற்கையை அழிப்பதும் சரிதானே? நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நீர் இல்லாமல் உலக வாழ்வு அமையாது. அதுபோல நீரை தரும் வான்மழை இல்லை என்றால் எல்லோரிடமும் ஒழுக்கம் அமையாது. பச்சை வண்ண சேலை கட்டி முத்தம் சிந்தும் நெல்லம்மா, பருவம் வந்த பெண்ணை போல நாணம் என்ன சொல்லம்மா, அறுவடை காலம் உந்தன் திருமண நாளம்மா என்ற வரிகளை கேட்கும் நம் மனம் மயங்குகிறது. ஆனால் கிராமங்களை பற்றி அறிய அதிக வாய்ப்பில்லாத இன்றைய தலைமுறை நெல் எந்த மரத்தில் காய்க்கும் என்ற கேள்வியை எழுப்பும்போது நம் நெஞ்சம் திகைக்கிறது. இன்றைய சூழலே இவ்விதம் இருக்குமானால் எதிர்கால சூழல் என்னவாகும்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐவகை நிலங்களை வகுத்து ஒவ்வொரு நிலத்திற்கும் உரிய மரங்கள், பறவைகள் போன்றவற்றை எல்லாம் பேசுகிறது நம் பழந்தமிழ் இலக்கியம். இன்று அந்த நிலப்பகுப்புகளும் அவற்றிற்குரிய விலங்குகளும் பறவைகளும் எங்கே போயின? காடும் காடு சார்ந்த இடமும் வயலும் வயல் சார்ந்த இடமும் மிகவும் குறுகிவிட்டனவே. சுற்றுச்சூழல் மாசு முழுமையாக அகற்றப்பட்டாலன்றி மீண்டும் அந்த பழைய தமிழகம் இல்லையேல் அது கனவு மட்டுமே. ஒரு மரம் நட்டால் ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்ததற்கு சமம். ஒவ்வொரு மரமும் சொல்கிறது, பச்சையாக இருந்தாலும் சரி பட்டையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உதவுவேன் என்று. மரத்தின் வாழ்க்கையை புரிய வைக்க நினைத்தேன். ஆனால் மரத்தில் இருக்கும் ஒவ்வொரு விழுதும் நமக்கு புரிய வைக்கிறது வாழ்க்கையை. இனியாவது எதிர்கால வாழ்க்கையை மனதில் கொண்டு சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்பதை உணர்ந்து செயல்படுங்கள் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.